Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. மகாபெரியவாளை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா. Madurai Mala YouTube சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் ரீச் ஆகணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு சில நேரங்களில் நம்ம நினச்ச காரியங்கள் உடனே நடக்கும். ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்காம நல்ல காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி எதிர்பார்க்காம கெடுதல்களும் நம்ம நடக்கும். ஒரு சில நேரங்களில் நம்ம ஐயோ இந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கவே இல்லை, நான் இது எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு கிடைக்கும்னுட்டு நல்ல காரியங்கள் கிடச்சிருத்து அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதே மாதிரி நம்ம நினைக்கவே இல்லைப்பா எனக்கு இது நடக்கும்னு, என்னமோ என் தலையெழுத்து நேரம் இந்த மாதிரி படுத்துறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு இப்போ காலங்கார்த்தால் நம்ம எழுந்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே நம்மளோட பிரெயின் வந்துட்டு அப்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். என்னதான் நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே கார்த்தால எழுந்திருக்கும் பொழுது அத்தனை பிரச்சனைகள் நம்ம மண்டைக்குள்ளே வராது இல்லையா? நார்மலாகவே கொஞ்சம் அப்போது நம்ம ரிலாக்ஸாக தான் இருப்போம் எழுந்த உடனேயே. ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்கள் பல் தேய்க்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், முந்தின நாள் நைட்டு எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது காலங்காத்தால் எழுந்த உடனே சூரியனை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி குளிக்கணும், இல்லை வாசல் தெளித்து கோலம் போடணும், இல்லை விளக்கேற்றணும், இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது, கட்டுப்பாடுமே இதுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு வார்த்தை, அதை நீங்கள் கார்த்தால பல் தேய்க்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை பல் தேய்ச்சிக்கிட்டே இருக்கும் பொழுதோ நீங்கள் சொன்னேன்னாக்கா, பட் உங்கள் மனசு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் அப்போ இருக்கணும். எப்போ விடியல் நம்மளுக்கு ரொம்ப அழகாக தெரிகிறதோ அதே மாதிரி உங்கள் மனசு ஃபுல்லாக அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நேராக பாத்ரூமில் போய் பல் தேய்க்கும் பொழுதோ இல்லை காலங்காத்தால எழுந்து பெட்லேயே உட்காந்துக்கோங்களேன், நேராக அழகாக பெட்டில் உட்காந்துக்கிட்டு அது கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் அந்த மாதிரி முகமும் கிடையாது. எப்படியாவது நீங்கள் எழுந்த உடனே டக்குன்னு எப்படி உட்காந்துக்கிறீங்களோ அதே பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு காலங்கார்த்தால ஒரே ஒரு வார்த்தை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு பணம் வேணும், ஒரு சில பேருக்கு பண தேவை நிறையா இருக்கும், ஒரு சில பேருக்கு ஆஃபீஸில் நிறையா பிரச்சனைகள் இருக்கும், ஏதாவது டார்ச்சர் இருக்கும், ஒரு சில பேருக்கு ஆற்றுலேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கும் ஆற்றுக்காரோட, ஒரு சில பேருக்கு மாமியார் மருமகளுக்குள்ளேயே நிறையா பிரச்சனைகள் இருக்கும், இல்லை அக்கா தங்கைகளால், சொந்தக்காரர்களால், ஃப்ரெண்ட் சர்க்கிளில் எத்தனை பேராலையும் பிரச்சனைகள் இதனால தான் முடியாது, யாரால வேணுமானாலும் நமக்கு பிரச்சனைகள் வரலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு கார்த்தால எழுந்துண்ட இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னால் போகிறோம், அழகாக அந்த ஃப்ரீ பிரெயின் இருக்க பற்றியெல்லாம் அந்த மாதிரி மனசு நிறைச்சி நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே நீங்கள் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு சந்தோஷமாக, அதாவது ஒரு காரியம் நம்ம நிறைவேறெடுத்துனா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம் பற்றியெல்லாம், அந்த மாதிரி மனசில் நீங்கள் திருப்தியோடு இருக்கணும், சந்தோஷத்தோடு இருக்கணும். என்னமாவது போட்டு குழப்பிக்கின்ற என்னமோ சொல்கிறாளே செஞ்சு பார்க்கலாம், என்னமோ சொல்கிறா செய்யலாம், அந்த மாதிரி அல்லாதக்கு ரொம்ப நிறைவாக தூங்கி எழுந்துட்டு நம்பிக்கையோட, அதாவது தன்னம்பிக்கை இருந்தால் என்ன வேணால் சாதிக்கலாம்னு சொல்லுவா பற்றியெல்லாம், அதே மாதிரி நீங்கள் தூங்கி எழுந்துட்டோன்னே அந்த ஃப்ரீ பிரெயினோட அந்த காலங்கார்த்தால அந்த சூரிய உதயம் சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதை அப்படியே பார்த்துக்கண்டு அது அத்தனை சந்தோஷமான நேரம் அது. அந்த நேரத்தில் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் உச்சரித்தால் போதும். இன்று எனக்கு அற்புதமான நாள், இன்று எனக்கு அற்புதமான நாள், இன்று எனக்கு அற்புதமான நாள். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை இல்லை 9 தடவை இல்லை 11 தடவை சொல்லுங்களேன். ஒரு 11 நாளைக்கு மட்டும் இந்த மாதிரி நீங்கள் சொன்னால் போதும். அதையும் சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையுமே வந்துட்டு இது எனக்கு தீர்ந்தாச்சு, பண தேவை எனக்கு கிடச்சாச்சு, எங்கள் ஆற்றுல சண்டையெல்லாம் ஓஞ்சு போயிடுத்து, அந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் மனசில் பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வராது. 11 நாள் அழகாக நீங்கள் இதை சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் இது 5 நாள் 6 நாளிலேயே இது கண்டிப்பான முறையில் உடனே ஒரு சேஞ்சு தெரியும். அதாவது நம்மளோட எனர்ஜி, நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம மனசுக்குள்ளேயே அது இருக்கிறதுனால நமக்கு எல்லாம் நேர்முகமாகவே நடக்கும். அது இதுவாக உங்களுக்கு தவறாக எதுவுமே நடக்காது. ஸோ அதனால் இதை நீங்கள் சொல்லுங்களேன், நல்லது மட்டுமே நடக்கும். இதை சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்க. எனக்கு கமெண்ட் பார்க்க டைம் இருக்காது. என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஓம் மகாபெரிவாளை.